சாய்பாபா கோயில் நொளம்பூரிலிருந்து தமிழ் பெண் டிவிக்காக ஜோதீஸ்வரன்.
ஓம் சாயி ஸ்ரீ சாயி சத்குரு சாயி ஸ்ரீ சாயி ஜெய ஜெய சாயி ஜெகம் புகழ் சாயி ஷிரடி வாசா ஸ்ரீ சாயி. ஓம் சாயி ஸ்ரீ சாயி கற்பகத்தருவே ஸ்ரீ சாயி துவாரகமாயி துனி வளர் ஜோதி ஷிரடி வாசா ஸ்ரீ சாயி. ஓம் சாயி ஸ்ரீ சாயி சத்குரு சாயி ஸ்ரீ சாயி ஜெய ஜெய சாயி ஜெகம் புகழ் சாயி ஷிரடி வாசா ஸ்ரீ சாயி. ஈரெட்டு வயதினில் கால்பட்ட வழியினில் சீரடி வந்தாய் ஸ்ரீ சாயி. வேம்படி நிழலினில் பூமியின் மடியினில் நீ அன்று நின்றாய் ஸ்ரீ சாயி. ஈரெட்டு வயதினில் கால்பட்ட வழியினில் சீரடி வந்தாய் ஸ்ரீ சாயி. வேம்படி நிழலினில் பூமியின் மடியினில் நீ என்று நின்றாய் ஸ்ரீ சாயி. பாபாஜி ஸ்ரீ சாயி பக்கீர் வடிவே ஸ்ரீ சாயி பங்கஜ நேத்ரா வெங்குசதாச சாது மனோகர ஸ்ரீ சாயி. ஓம் சாயி ஸ்ரீ சாயி சத்குரு சாயி ஸ்ரீ சாயி.
மதுரை மாவட்டம் பெருவளத்துக்காரன். நான் பாபாவோட அருள் எனக்கு இருபத்தஞ்சி வருஷமாக இருக்கிறனால பாபாவோட தேடி வந்து அவரோட அருள் பெற்றுட்டு போய்கிட்டு இருக்கேன். எனக்கு பாபா துணை இருக்கிறனால எந்த குறையும் இல்லாமல் வாழ்க்கையில் முன்னுக்கு வந்துக்கிட்டு இருக்கேன். இதுதான் பாபாவோட அருள். எனக்கு பாபாவோட அருள் கிடைத்தது.
ஜெய் ஜெய் சாய்ராம்ஜி. சார் சரண் கவர்னர் முகப்பேரில் இருக்கிற லட்சுமி சாய்பாபா பற்றி நான் சொல்ல போகிறேன். இங்கே இருக்கிற லட்சுமி சாய்பாபா பற்றி பார்த்தீங்கன்னா, இங்கே விசேஷம் என்னென்னா, ஷீரடி சாய்பாபா போலவே அஞ்சு கால பூஜை நடக்குது. தினசரி காலை, மதியம், மாலை, இரவு வந்து பூஜை ந தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்குது. இங்கே வந்து பக்தர்கள் அனைவரும் தரிசனம் செஞ்சு போயிட்டு இருக்காங்க. வராதவங்க நீங்களும் வந்து பாபாவோட தரிசனத்தை பார்த்துட்டு அவரோட மகிமையும் அவரோட அருளையும் பெறுமாறு தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். ஜெய் ஜெய் சாய்ராம்.
ஸ்ரீ சாயி ஜீவாதாரா ஸ்ரீ சாயி தன்வந்திரிநாதா தத்தாத்ரேயா தர்மதயாநிதி ஸ்ரீ சாயி. ஓம் சாயி ஸ்ரீ சாயி சத்குரு சாயி ஸ்ரீ சாயி ஜெய ஜெய சாயி ஜெகம் புகழ் சாயி ஷிரடி வாசா ஸ்ரீ சாயி. எத்தனை மகிமைகள் எத்தனை லீலைகள் நித்தமும் செய்தாய் ஸ்ரீ சாயி. தத்துவ போதனை சத்திய மார்க்கமும் புத்தியில் வைத்தாய் ஸ்ரீ சாயி. எத்தனை மகிமைகள் எத்தனை லீலைகள் நித்தமும் செய்தாய் ஸ்ரீ சாயி. தத்துவ போதனை சத்திய மார்க்கமும் புத்தியில் வைத்தாய் ஸ்ரீ சாயி. சாயி சங்கர ஸ்ரீ சாயி சமய சஞ்சீவி ஸ்ரீ சாயி ஜெகத் பரிபாலன சத்ரு விநாசன சத்கிருபாகர ஸ்ரீ சாயி. ஓம் சாயி ஸ்ரீ சாயி சத்குரு சாயி ஸ்ரீ சாயி ஜெய ஜெய சாயி ஜெகம் புகழ் சாயி ஷிரடி வாசா ஸ்ரீ சாயி. அல்லாஹ் மாலிக் எனும் ஒரு வாக்கியம் அனுதினம் சொன்னாய் ஸ்ரீ சாயி. எல்லோர் மனதிலும் நல்லோர் மனையிலும் நலம் தர நின்றாய் ஸ்ரீ சாயி. அல்லாஹ் மாலிக் எனும் ஒரு வாக்கியம் அனுதினம் சொன்னாய் ஸ்ரீ சாயி. எல்லோர் மனதிலும் நல்லோர் மனையிலும் நலம் தர நின்றாய் ஸ்ரீ சாயி. காருண்ய ஸ்ரீ சாயி கானாமிருதமே ஸ்ரீ சாயி கருணாசாகர கலியுக வைகுண்ட யோகீஸ்வரனே ஸ்ரீ சாயி. ஓம் சாயி ஸ்ரீ சாயி சத்குரு சாயி ஸ்ரீ சாயி ஜெய ஜெய சாயி ஜெகம் புகழ் சாயி ஷிரடி வாசா ஸ்ரீ சாயி.
Sai Sai.